அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. வீடு தனி வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் கிழக்கு பார்த்த வாசல், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. அது போக ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. ஒரு கார் நிப்பாட்டிக்கலாம், பைக் நிப்பாட்டிக்கலாம். வீடு தனி வீடு, கிழக்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கடச்சனந்தலுக்கு பக்கத்தில் இருக்குது. ஃபோன் பண்ணி நாங்கள் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. மெம்பர்ஷிப் ஆகிட்டு ஓனர் நம்பர் உங்களுக்கு உடனே தரப்படும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தனி வீடு, ஒத்தி அமௌண்ட்டு 10 லட்சம். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது வீடு. ஒரு 150 மீட்டர் இருக்கும் மெயின் ரோட்லேருந்து வீடு. லொக்கேஷன் மதுரை கடச்சனேந்தல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தனி வீடு, கிழக்கு பார்த்த வாசல். மாட்டுத்தாவணிக்கு ஒரு 3 கிலோமீட்டர் வரும் இந்த வீட்டு லொக்கேஷன்லேருந்து. பக்கத்தில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் இருக்குது.